ஓம் சாய்ராம். சத்குருவாணி 90. துர்வாசனைகள் நிறைந்த இந்த தேகத்தை பார்த்து பரவசம் அடைதல் உண்மையில் அறிவற்ற செயலே அல்லவா? மலம், மூத்திரம், சீழ், இரத்தம், கபம், அபானவாயுக்கள், கிருமிகள் வசிக்கும் இடம் ஆன இந்த தேகத்தில் பரவசமடைய என்ன இருக்கிறது? இந்த உடல் அமங்கலகரமான இடம். க்ஷண காலத்தில் நசித்துவிடும். அக்னிக்கு இரையாகிவிடும். சாம்பலாகிவிடும். ஆனால் மங்களகரம் நிறைந்த பரமாத்மனை பெறுவதற்கு இந்த நரதேகமே உற்ற சாதனமாகும். அப்படிப்பட்ட உடலை வீணான காரியங்களில் ஈடுபடுத்தி புலம்புதல் உண்மையில் அஞ்ஞானமேயல்லவா? நமக்கு முன்னால் மரணம் அடைந்தவர்களை நம் கண்களாலேயே பார்த்து கொண்டு நாம் என்றும் இருப்போம் என்ற மயக்கம் உண்மையில் மாயையில் பிறந்ததே. க்ஷணிகமான மானிட பிறவியில் மகாத்மாக்களின் கதைகளை கேட்டல், இறைவனின் வைபவத்தை கானம் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்ட நேரமே புண்ணியத்தை சம்பாதித்து தரும். இந்த தேகத்தை அந்த விதத்தில் பயன்படுத்துவோர் விவேகம் நிறைந்தவர்கள் என்று சொல்வது மிகவும் சரியானதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஓம் சாய்ராம். இந்த வாணிக்கான கேள்வி: எந்த நேரம் புண்ணியத்தை சம்பாதித்து தரும்?